அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சொர்க்கம் செல்வதற்கான பிரகாசமான வாய்ப்பு ரமலான் மாதம். முஸ்லிமான ஒரு அடியானின் மகத்தான பாக்கியம் பொருந்திய லட்சியம் சொர்க்கத்தை பெறுவதுதான். பாக்கியம் நிறைந்த சொர்க்கத்தை பெறுவதற்கான வாய்ப்பாக வளமிக்க ரமலானை இறைவன் நமக்கு வழங்கி இருக்கின்றான். அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், கிராமவாசி ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, நான் சொர்க்கம் செல்வதற்கு ஏற்ற ஒரு நற்செயலை எனக்கு கூறுங்கள் என்றார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீர் அல்லாஹுவை வணங்க வேண்டும், அவனுக்கு எதனையும் இணையாக்க கூடாது, கடமையான தொழுகையையும் கடமையான ஜக்காத்தையும் நிறைவேற்ற வேண்டும், ரமலானில் நோன்பு நோற்க வேண்டும் என்றார்கள். அதற்கு அவர், என் உயிர் எவன் கையில் உள்ளதோ அவன் மேல் ஆணையாக இதைவிட அதிகமாக வேறு எதையும் நான் செய்ய மாட்டேன் என்றார். அவர் திரும்பி சென்றதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், சொர்க்கவாசிகளில் ஒருவரை பார்க்க விரும்புவோர் இவரை பார்க்கட்டும் என்றார்கள். இறைவன் மனிதர்களுக்கு வழங்கி இருக்கின்ற கடமைகள் அனைத்தையும், அதிலும் ரமலான் எனும் அருட்கொடையையும் மிகச் சரியாக பயன்படுத்தி கொண்டு வாய்ப்புகளை பிரகாசமாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயம் சொர்க்கவாசிகளில் ஒருவராக மாறிவிடலாம் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாக்குறுதி வழங்குகிறார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மேலும் கூறியதாவது, அல்லாஹ்வின் மீதும் அவனுடைய தூதரின் மீதும் நம்பிக்கை கொண்டு தொழுகையை நிலைநிறுத்தி ரமலானில் நோன்பும் நோற்ற மனிதரை சொர்க்கத்தில் புகச் செய்வது அல்லாஹ்வின் மீது கடமையாகிவிட்டது. அவர் அல்லாஹ்வின் பாதையில் அறப்போர் புரிந்தாலும் சரி, அல்லது அவர் பிறந்த பூமியில் உட்கார்ந்து கொண்டாலும் சரி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ரமலான் எனும் பிரகாசமான வாய்ப்புகளை மிகச் சரியாக பயன்படுத்திக் கொள்வோரை சொர்க்கத்தில் நுழைய செய்வது அல்லாஹ்வின் மீது கடமையாகி விட்டதாக அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கூறியுள்ளார்கள். ரமலான் மாதத்தின் ஒவ்வொரு இரவிலும் நோன்பாளிகளுக்காக சிறப்பு ஏற்பாட்டை இறைவன் தயாரித்து வைத்திருக்கின்றான். ரமலான் மாதத்தின் ஒவ்வொரு இரவிலும் நோன்பாளிகளை அழைத்து மிக முக்கியமான செய்தியை இறைவனின் அழைப்பாளர் தெரிவிக்கின்றார். இதோ அந்த முக்கியமான அழைப்பு. ரமலான் மாதத்தின் முதலாவது இரவு வந்து விட்டால் ஷைத்தான்களும் முரண்டு பிடிக்கும் ஜின்களும் விலங்கிடப்படுகின்றனர். நரகத்தின் வாயில்கள் அடைக்கப்படுகின்றன. அவற்றில் ஒரு வாசலும் திறக்கப்படுவதில்லை. சொர்க்கத்தின் வாயில்கள் திறக்கப்படுகின்றன. அவற்றில் ஒரு வாசலும் அடைக்கப்படுவதில்லை. அப்போது பொது அறிவிப்பாளர் ஒருவர், நன்மையை தேடுபவனே முன்னேறி வா, தீமையை தேடுபவனே பாவங்களை தடுத்துக்கொள் என்று அறிவிக்கின்றார். அப்போது அல்லாஹ்வால் பலர் நரகத்திலிருந்து விடுவிக்கப்படுகின்றனர். இவ்வாறு ரமலான் மாதத்தின் ஒவ்வொரு இரவிலும் நடைபெறுகின்றது. இறைவன் மனிதர்களுக்கு வழங்குகின்ற வாய்ப்புகளை விரைவாக பயன்படுத்துவோருக்கு இறைவன் மகத்தான கூலி வழங்குவதாக வாக்குறுதி வழங்குகின்றான். இறைவனின் பக்கம் நன்மை செய்வதற்கு வேகமாய் விரைவதையும் இறைவன் விரும்புகின்றான்.
அல்லாஹ் இதை பற்றி குரானில் குறிப்பிடும் போது, உங்கள் இறைவனின் மன்னிப்பை நோக்கியும் சொர்க்கத்தை நோக்கியும் விரையுங்கள். அது வானங்கள் மற்றும் பூமி அளவுக்கு விரிந்து பரந்தது. அது இறையச்சமுடையோருக்காக தயார்படுத்தப்பட்டுள்ளது. அவர்கள் வசதியிலும் வறுமையிலும் செலவிடுவார்கள், கோபத்தை அடக்கிக் கொள்வார்கள், மக்களை மன்னிப்பார்கள். நன்மை செய்வோரை அல்லாஹ் நேசிக்கிறான் என்று கூறுகிறார். தங்களுக்கு வழங்கப்பட்ட வாய்ப்புகளை மிக கவனமாய் பயன்படுத்தி கொண்டு நற்செயல்களில் விரைவாக இருப்போருக்கு மிகச்சிறந்த கூலியை தர இருப்பதாக இறைவன் கூறுகின்றான். சொர்க்கம் செல்வதற்கான பிரகாசமான வாய்ப்பு இந்த ரமலானில் அதிகம் அதிகம் நமக்கு இருக்கின்றது. அதை வீணடித்து விடாமல் முறையாக பயன்படுத்தி கொண்டு ஈருலக வெற்றியையும் பெறுவோமாக இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.